உலகெங்கிலும் இருக்கும் Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. sukra peyarchi நடக்கப் போகிறது. வருகின்ற ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி தொடங்கி ஒரு மாத காலம் சுக்கிர பகவான் கும்பத்திலிருந்து மீனத்தில் உச்சம் பெறுகிறார். என்னைக்குமே இந்த சுக்கிர பகவான் உச்சம்ங்கிறத வந்து நம்ம ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயமா எடுத்துக்கணும். இன்னொரு ஏழு நாள் தான் சார் வரப்போகுது, இன்னொரு அஞ்சாறு நாள் இந்த sukra peyarchi. ஃபார் எக்ஸாம்பிள், நான்கு கிரகங்கள் ஒரே வீட்டில் இருக்க போகுது. இப்ப சுக்கிரன் மீனத்துல இருக்கார். திரும்ப பிப்ரவரி மார்ச் போல ஐந்து கிரகங்கள் வரும். மிகப்பெரிய மாற்றம்லாம் சந்திக்க போது. அதை நம்ம தொடர்ந்து Play Tamil பார்த்துட்டு தானே இருக்க போறீங்க, நம்ம பார்க்க தான் போறோம். இப்ப சுக்கிர பகவானுடைய உச்சம் என்ன தரும் சார்? உச்சத்துக்கும் ஆட்சிக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு, புரிஞ்சுக்கோங்க. இப்போ இது என் வீடு, இந்த வீட்டுல நான் ஆட்சி, இந்த வீட்டுல என்னை யாரும் அசைச்சுக்க முடியாது, ஏன் என்னுடைய கோட்டை அப்படிங்கிற மாதிரி, ஆஹ் முத்துப்பாண்டி கோட்டலை அப்படிங்கிற மாதிரி. இப்போ நான் வந்து நான் தம்பி சதீஷ் வீட்டுக்கு போறேன், அப்போ அவர் வீட்டுல உச்சம் பெறுகிறேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். ஏன்னா இங்க நான் சந்தோஷமா இல்ல, ஆட்சி புரியுறேன் அவ்வளவுதான். ஆனா அவன் வீடு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அங்க அப்ப அங்க போனா நான் சந்தோஷம் உச்சம் பெறுகிறேன். அதே என் பொண்டாட்டி வீட்டுக்கு போனா அங்க மாமியார் மாமனார்லாம் இருப்பாங்க, அங்க போனா சைலன்ஸ். ஏன் அங்கு நான் நீச்சம் பெறுகிறேன், பேசக்கூடாது, பெரியவங்களா இருக்காங்க. அந்த மாதிரி நான் எங்க ரொம்ப ஆட்டமா ஆடுறேன் சந்தோஷமா இருப்பேன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச இடத்துல. நான் எங்க அமைதி காப்பேன்னா நான் நீச்சமாகிற இடத்துல. என் பவர்லாம் போச்சு, இங்க மத்தவங்க எடுக்கிறதா முடிவு. நான் எங்க ஆட்சி பெறுறேன்னா என்னோட சொந்த வீட்டுல. வித்தியாசம் அவ்வளவுதான். இப்போ சுக்கிரன் உச்சம் பெறுகிறாரா, தன்னுடைய பலன்களை இருநூறு மடங்கு அள்ளித்தரப் போகிறார். எப்ப இருந்து? ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து. யார் யாருக்கு ஒரே ஈவனா அள்ளித்தரப் போகிறார், யாருக்கு என்ன செய்ய போகிறார் என்பதை நாம் பார்ப்போம்.
துலாம் ராசிக்காரர்களுக்கான sukra peyarchi பலன்கள். துலாம் ராசிக்காரர்கள் என்றாலே தராசு அது இதெல்லாம் சொல்லுவாங்க, சனி உச்சமாகிறார், அதெல்லாம் அப்புறம். பொதுவாகவே ராசிநாதனை பொறுத்து தான் அந்த ராசியினுடைய குணமும் என்பது விதி. அவ்வகையிலே துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் ராசிநாதன் சுக்கிரன், சுக்கிரனே ராசிநாதன். நீங்க யாரெல்லாம் லவ் காடுன்னு நினைக்கிறீங்களோ அந்த லவ் காடு தான் என் ஃபாதர். நாங்க வளர்ந்ததே லவ் ஒன் லவ் ஒன் இல்லை தான் அப்படிங்கிற மாதிரி இந்த சுக்கிர பெருமான் உச்சமடைகிறார் என்றால் அந்த வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த சுக்கிர பெயர்ச்சியினுடைய பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கணும். என்னைக்குமே உலகத்துல மிக உயர்ந்த விஷயங்கள் எல்லாம் யாருக்கு கிடைக்கிறது என்றால் தன்னுடைய சொந்த முயற்சியால் முன்னுக்கு வர்றவனுக்கு. என்னைக்குமே ஒன்று சொல்லுவாங்க, ஒரு வேலையை கரெக்டா செய்யணும்னா ஒரு வேலையை கரெக்டா செய்யணும், உங்களுக்கு திருப்தியா செய்யணும்னா, நான் எழுதுறத கோல்டன் வேர்ட்ஸ் ரைட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு வேலையை அழகா செய்யணும்னா அதை நீங்க செய்யுங்க. ஒரு வேலையை உங்களோட அழகா செய்ய முடியாது. காரணம் என்ன அப்படின்னா, நாம நம்ம வேலையை செய்யும் போது தான் நம்ம எதிர்பார்த்த மாதிரி அந்த வடிவம் கிடைக்கும். இப்ப நான் நான் தம்பிகிட்ட ஒன்று சொல்றேன், தம்பி எனக்கு இது மாதிரி பண்றா அப்படிங்கிறேன், அது மிஸ் ஆகும். ஏன்னா என் கிரியேட்டிவிட்டிக்கு ஏற்ற மாதிரி வராது, அல்லது அவர் கிரியேட்டிவிட்டிக்கு ஏற்ற மாதிரி நான் வரமாட்டேன்.
ரெண்டு பேரும் ஒரு அப்ப எனக்கு வேணுங்கிறது எனக்கு கிடைக்கணும்னா நான் தான் அதுக்காக மெனக்கிடணும். ஸோ அப்போ ராசிநாதன் உச்சம் பெறும் பொழுது நமக்கேற்றாற்படி நம்ம வாழ்க்கையை டிசைன் பண்ணிக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப நாளா ஆசை சார். இந்த நண்பன் படம் பார்த்தவங்களாம் சொல்லுவாங்க, பார்த்தவங்களாம் என்ன சொல்லுவாங்க, எனக்கு ரொம்ப ஆசைப்பா, இப்போ என்னப்பா ஆயிட போகுது, எனக்கு ஒரு ஃபோ கேமரா தான் வாங்கி கொடுப்பா, எனக்கு பிடிச்ச மாதிரி ஃபோட்டோ எடுத்துக்கிறேன், எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கேன் அப்படிம்பாரு. அவங்க அப்பா வந்து உடனே அந்த லேப்டாப்பை வித்துட்டு சரின்ட்டு கேமரா வாங்கிடுவார். அதெல்லாம் நம்ம நினைக்கிறோம் சினிமாவில் நடந்த ஒரு சீன்னு. உண்மையிலே என்ன தெரியுமா, எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு துறை, எனக்கு பிடிச்சதுல சாதிக்கணுங்கிற எண்ணம், இது எத்தனை பேருக்கு வருதோ அவங்களாம் வெற்றியாளர்கள். ஸோ அந்த எண்ணம் இந்த சுக்கிரன் இந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி வரும் பொழுதிலிருந்து உங்களுக்கு வரப்போகிறது. என்னைக்கு நீங்க பிடிச்சதை செய்ய ஆரம்பிச்சிட்டீங்களோ உங்க வெற்றியை யாராலையும் தடுக்க முடியாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒருத்தன்ட்ட வேலை பார்க்கறது வேற, நமக்கு பிடிச்ச மாதிரி வேலை பார்க்கறது வேற. இன்னொருத்தர் ஒரு வேலையை திணிக்கிறார் என்றால் அதோட அவுட்புட் ஒரு மாதிரி தான் இருக்கும். இப்போ நீங்களே எடுத்துங்க, உங்க கம்பெனி இப்ப ராம்ஜி கடை அப்படின்னு ஒன்று வச்சிருக்கேன், என்ன வச்சே சொல்றேன், ராம்ஜி கடை, ராம்ஜி ஹார்ட்வேர்ஸ். ஓகே, இப்போ நான் வந்து இன்னொரு ஹார்ட்வேர்ல வேலை செய்யறேன்னு வச்சுக்கோங்க. அங்க ஒரு நான் ஒரு எம்ப்ளாயி அங்க போய் வேலை செய்யறேன். அப்போ என் மேனேஜர் லீவ் போட்டா நான் என்ன நினைப்பேன், அப்பாடா ஒழிஞ்சாண்டா, இன்னைக்கு ஒரு நாள் நிம்மதிடா, இன்னைக்கு ஒரு நாள் காலையில இருந்து எங்க போற எங்க வரேன்னு எவனும் கேட்க மாட்டான், நம்ம ஜாலியா இருக்கலாம்னு நினைப்பேன். ஆனா என் கடை திறந்து வச்சு போனியே ஆகல, காலையில இருந்து ஒரு கிளைண்ட் கூட வரல. அப்ப நான் எவ்வளவு டென்ஷன் ஆவேன். எனக்கு கண்ணு நிறைய தூக்கம் இருக்கு, உடம்பு நிறைய டயர்ட் இருக்கு, ஆனா கூட எல்லாரும் பிடிச்சி திட்டுவேன், என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, என்ன கடையில ஒழுங்கா வேலை செய்யறது இல்லையா, லைட்ல எரியுதா எல்லாம் பார்ப்பேன். காரணம் என்னன்னா அது என் கடை. ஸோ அப்போ உங்களோட விஷயம் வரும் பொழுது அதுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் என்பது என்னைக்குமே கிரேட் தான். ஸோ உங்க விஷயங்கிற நீங்க பார்க்க ஆரம்பிக்க போறீங்க. நான் சொல்றதுல இருக்கிறதெல்லாம் சாதாரண விஷயம் மாதிரி தோணும், நீங்க அனுபவிச்சு பார்த்தா உங்களுக்கு தெரியும். எந்த ஒரு காரியமே உங்களுக்காக நீங்க செய்யுங்க, அதுக்காக மெனக்கிடுவீங்க. ஒண்ணு எட்டுக்குடையவன் ஆறாம் இடத்தில் உச்சமடைகிறான். நிறைய பேர் சொல்லுவாங்க சுக்கிரன் ஆறில் மறைகிறார், அதனால உங்களுக்கு ஸ்கின் இஷ்யூஸ் வந்துடும், சுக்கிரன் ஆறில் மறைகிறார், மனைவி கூட பிரச்சனை வந்துடும். அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. எட்டுக்குடையவன் ஆறில் இருந்தாலோ, ஆறுக்குடையவன் எட்டில் இருந்தாலோ, மூன்று ஆறுக்குடையவன் பன்னிரெண்டு, இதெல்லாம் இருந்தா விபரீத ராஜயோகம் என்று பெயர். விபரீத ராஜயோகம் அப்படின்னா என்னன்னா பெரிய வாய்ப்பு, உன்னத வாய்ப்புன்னு அர்த்தம். விபரீத ராஜயோகம். அந்த விபரீத ராஜயோகம் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஒண்ணு எட்டுக்குடையவர் ஆறாம் வீட்டில் உச்சமடைகிறார். அப்ப எட்டுக்குடையவன் உச்சம் என்பதால் என்ன ஆகும் அப்படின்னா அசையா சொத்துக்களின் மீது ஆசை வரும். இது வரைக்கும் நான் வாங்கிட்டு இருந்தது எல்லாமே தண்ணி மாதிரி போயிடுச்சு சார், எதுவுமே வருது போகுது. சில பேர் பார்த்தீங்கன்னா கடை வச்சிருப்பாங்க. இப்போ எங்க வீட்டுல கூட கடை வச்சிருப்பாங்க. அவங்க வந்து கடை வச்சா என்ன வருமானம் வருதுன்னு தெரியாது, என்ன போகுதுன்னு தெரியும். சம்பாதிக்கிற மாதிரியே இருக்கும், செலவு பண்ற மாதிரியே இருக்கும். சாயந்தரம்னா தண்டல் கட்டி முடிச்சா முடிஞ்சு போச்சு, என்னடா இன்னைக்கு சம்பாதிச்ச தெரியாது, அன்னைக்கு நாள் போல போடும், அவ்வளவுதான். இந்த எட்டு கோடியின் உச்சமாகும் பொழுது அதுல இருந்து ஒரு மூவாயிரத்தை எடுத்து ஓரம் வைக்கலாம், இதுல இருந்து ஒரு ரெண்டாயிரத்தை எடுத்து வைக்கலாம், மாசம் இந்த அமௌண்ட் சீட்டு மாதிரி போடலாம் போன்ற எண்ணங்கள் உங்களுக்கு உதவாகும், உதயமாகும். என்னைக்கு நீங்க சேர்த்து வைக்கணும்னு நினைச்சிட்டீங்களோ அன்னைக்கு நாள் நீங்க ஜெயிக்க போறீங்கன்னு அர்த்தம். என்னைக்கு நீங்க சேர்த்து வைக்கணும்னு நினைச்சிட்டீங்களோ அந்த நினைப்பு தான் சார் எல்லாம். வாழ்க்கையில ஒரு விஷயத்துக்கு மேல யோசிச்சு பாத்தீங்கன்னா எல்லாமே நம்ம கையில எதுவுமே கிடையாது.
இத்தனை நாள் எனக்கு தோணலை, இத்தனை நாள் பிள்ளை தமிழ்ல வரணும் உங்களை பார்க்கணும்னு எனக்கு தோணலை பாருங்க. நான் எத்தனையோ வருஷமா இருக்கேன். இந்த நினப்பு தான், இந்த நினப்பு இன்னைக்கு கூட்டம் வந்துச்சு, இங்க வந்துச்சு. ஸோ இதுக்கான ஒரு விளக்கமே நான் சொல்ல முடியும். தம்பி சதீஷ் ஒரு தடவை எனக்கு ஃபோன் பண்ணும்போது நான் அதுக்கு கொடுத்த முக்கியத்துவம் தான். அப்படியா நம்ம பண்ணலாம். இங்க பாருங்க, வாய்ப்புகள் உங்கள் கதவை தட்டுகிறது என்றால் திறந்து பாருங்கள், வந்திருப்பது மகாலட்சுமியாக கூட இருக்கலாம். நிறைய பேர் நம்ம என்ன பண்றோம், ஆணவத்தினால கர்வத்தினால எனக்கு மிஞ்சி உண்டான்னு நம்ம நினைக்கிறோம். அப்படின்னு உலகத்துல யாரும் கிடையாது, உலகத்துல யாரும் கிடையாது. வாய்ப்புகள் உங்கள் கதவை தட்டும். எட்டுக்கூடிய ஒரு உச்சமாகும் பொழுது உங்களுடைய உங்களுடைய பணத்தை சேமிப்பதற்கான ஒரு அருமையான ஐடியாஸோட வருவாங்க. ஜஸ்ட் லிசன், அவங்க என்ன சார் சொல்றாங்க கேளுங்க, உங்களால் முடிஞ்சா பண்ணுங்க. என்னைக்குமே பேராசை என்பது ஒரு அப்பளத்தை போல. நம்ம நிறைய சாப்பாடு இருக்கு, சாப்பாட்டுக்கு மேல ஒரு அப்பளம் வச்சா என்ன ஆகுது, அந்த அப்பளம் அந்த சாப்பாட்டெல்லாம் மூடிடுது. அது போல பேராசை எண்ணங்கள் நம்ம உழைப்பெல்லாம் மூடிடும். நம்ம எப்படி ஷார்ட்கட்ல ஒரு லட்ச ரூபா கொடுத்தா எட்டாயிரம் ரூபா எப்படி எடுக்கலாம், எல்லாம் தூக்கிட்டு ஓடினாங்க பாருங்க, அந்த மாதிரி தான். ஸோ அப்போ ஷார்ட்கட்ல திங்க் பண்ணவே கூடாது. இந்த ஒரு லட்சத்தை ஓவர் டைம் ஓவர் டைமா பார்த்து டெய்லி ஐயாயிரம் மணிக்கு நான் எத்தனை நாளா சம்பாதிப்பேன், இப்படி யோசிச்சிங்கன்னா நீங்க ஆக்கப்பூர்வமான வழியில போறீங்கன்னு அர்த்தம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. எட்டு கூடையவன் ஆறாம் வீட்டில் உச்சமடையும் பொழுது அசையா சொத்துக்கள் உங்களுக்கு சேரும். நகை வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க, பூமி வாங்குவீங்க, அதுக்கான அதுக்கான லோன் போடுறது போன்ற விஷயங்கள் அதிகரிக்கும். அதே நேரத்துல ராசிநாதன் சுக்கிரன் உச்சமடைவதால் காரு தான், வீடு தான், பங்களா தான், ஒரே சந்தோஷம்தான். நிறைய பேர் அவுட்டோர் ஷூட்டிங் போறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவுட்டோர் ஷூட்டிங்ஸ் தான், இன்டோரே வேண்டாம் எனக்கு ஒன்லி அவுட்டோர் அப்படிங்கிற மாதிரி எங்க பார்த்தாலும் ஒரே ட்ரிப்பு, டிராவலு, வெளியே போறது. ஆக்சுவலி ரொம்ப பெருமையா இருக்கே, நாங்க திருச்சி போயிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி தான். போறது என்னமோ திருச்சி தான், என்னமோ பெரிய கனடா போற மாதிரி. சரி, சந்தோஷங்கிறது ஒண்ணுதான். கனடா போனவன் ஜாலியா போனானா பாருங்க, ஃபிளைட்ல போய் உம்முன்னு உட்காந்துட்டே இருப்பான். இப்போ எதுக்கு இப்போ போறான் சார்? நிறைய பேர் வாழ்க்கை கொண்டாடவே தெரியல. நீங்க பக்கத்துல இருக்க திருவள்ளூர் கூட தான் போங்க, போயிட்டு வர்றதே ஒரு கச்சேரியா மாத்திரம் நிறைய பேர் இருக்கான். ஒரு கச்சேரிக்கே போயிட்டு வந்தது கூட ஒரு இலவு நியூஸ் மாதிரியே மாத்திரம் நிறைய பேர் இருக்கான். எதுக்குன்னே தெரியாம சரி ஏறி ஏறி வண்டி ஏறி எவ்வளோ நேரம் ஆகுது டென்ஷனாவே இருப்பான். டேய் வெளியே வந்தது ஜாலியா இருக்க தானே, ஏன்டா திட்டிக்கிட்டே இருக்க? அந்த ப்ரோக்ராம் முடிவு வரைக்கும் திட்டிக்கிட்டே தான் இருப்பான். இவன் திட்டுறதோடு இல்லாம எல்லாருக்கும் ப்ரோக்ராம் வைப்பான். ஐஸ்கிரீம் சாப்பிட்டா கீழே போடு, அந்த குப்பையில போடு, இங்க போடக்கூடாது, ஏதோ ஒன்று சொல்லிட்டே இருப்பான். கொஞ்ச நேரம் சும்மா ரெண்டா, வாழ்க்கையை எத்தனை பேர் கொண்டாடுறோம் அப்படிங்கிறது தான் இந்த சுக்கிர பகவான் நமக்கு உணர்த்துற. துலாம் ராசிக்காரர்கள் வாழ்க்கை கொண்டாட பிறந்தவர்கள். நீங்க ரொம்ப ஜாலியா இருப்பீங்க. இந்த மாசம் ஃபுல்லா எதுக்கு தலை செலவு பண்றீங்களோ இல்லையோ, உங்க மனைவிக்கு, உங்க குழந்தைக்கு, நீங்க லவ் பண்றவங்களா இருந்தா நீங்க லவ் பண்ற பொண்ணுக்கு செலவு பண்ணுவீங்க. அவங்கள ஒரே கவிதை கவிதையா எழுத போறீங்க. ஒரு நோட் எடுத்துங்க துலாம் ராசிக்காரங்களாம். இன்னைக்கே உட்காந்து ரொம்ப நோட் புக்கில் கவிதை கவிதையா எழுதுங்க. சத்தியமா சொல்றேன், இந்த ஒரு மாசத்துக்குள்ள அந்த பொண்ணு கண்டிப்பா உங்களுக்கு இம்ப்ரெஸ் ஆயிடும். கவலையப்படாதீங்க. கீழே போயிட்டு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்கள் சொந்த ஜாதகங்களை புக் செய்து பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி ராசிகளுக்கான நட்சத்திரங்களுக்கான ஹோமங்கள் கூட நடக்கிறது. எனக்கு இப்படி ஆகுது சார், நான் என்ன செய்யணும்? அஷ்டம குரு நாங்கள் என்ன செய்யறோம்? விஷ்ணுமாயா ஆலயங்களில் வைத்து தினசரி நவக்கிரக ஹோமங்கள் உங்களுக்கு செய்து தருகிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.